Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே பிடிச்சமான ஒரு ஃபேமஸான ஸ்ட்ரீட் ஃபுட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தந்தூரி பனீர் ரோல். ரொம்பவே டேஸ்டான இந்த தந்தூரி பனீர் ரோலை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். இந்த தந்தூரி பனீர் ரோல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மேலே இருக்க அந்த சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் 3 கப்பு மைதா மாவை நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அந்த சப்பாத்தி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/2 ஸ்பூன் சர்க்கரை, உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு 1 ஸ்பூன் நெய் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்த பிறகு இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு மிக்ஸ் பண்ணி எடுப்போமோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா அட்லீஸ்ட் ஒரு 5லேருந்து ஒரு 8 நிமிஷத்துக்காச்சும் மாவு நல்லா அடித்து நல்லா கலந்து சாஃப்டாக எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா சுருட்டி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் நெய் அப்படியே க்ரீஸ் பண்ணி விட்டு இதை அப்படியே மூடி வச்சுருவோம். இது ஒரு 30லேருந்து 45 நிமிஷத்துக்கு அப்படியே ஊறட்டும். அப்படியே தட்டு போட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இந்த பக்கம் நம்ம பன்னீர் மேரினேட் பண்ணி எடுத்துக்கலாம். பவுலில் 1/4 கப்பு தயிர் சேர்த்தாச்சு. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக ஆம்ச்சூர் பவுடர், 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக சாட் மசாலா, 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, கசூரி மேத்தி 1 ஸ்பூன் சேர்த்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி வரும். இது நான் எடுத்திருக்க பன்னீருக்கு நான் இந்த மசாலாவை இவ்வளோ சேர்க்குறேன். நீங்கள் எடுக்கிற பன்னீரை பொறுத்து மசாலா அதிகமாக இல்லாட்டி குறைச்சளவு சேர்த்துக்கோங்க. நான் 600 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி இப்போ இதை நல்லா அந்த மசாலாவோட கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி பன்னீர் ரோல் பண்ணும்போது அதில் அந்த பன்னீர் வந்து கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த கடித்து சாப்பிடும்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுக்கலாம். இல்லாட்டி அட்லீஸ்ட் 5 நிமிஷமாவது வச்சுக்கலாம். அதை ஊறின பிறகு ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து அப்படியே உருக விட்டாச்சு. அதில் நம்ம கலந்து வச்சுருக்க அந்த பன்னீர் மேரினேஷனை சேர்த்து அப்படியே ஒரு முறை அந்த பட்டரோட கலந்து விட்டுக்கலாம்.
இந்த மசாலாலாம் ரொம்பவே ஈஸியான வேலை. இந்த மாதிரி கலந்துட்டு அதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருவோம். பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா நல்லா அந்த மசாலாலாம் பாருங்கள், இந்த பன்னீரோட நல்லா மேலெல்லாம் கோட்டாகி நல்லா சூப்பராக லைட்டான ஒரு கிரேவி பதத்தில் இருக்குது. இப்போ இதை ரொம்ப நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டாம். இதை அப்படியே லைட்டாக கலந்துட்டு அதில் பாதி வெங்காயம் நீளமாக கட் பண்ணி இப்படி சேர்த்து கூடவே பாதி கேப்சிகம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்து இதை வந்து கலந்து விட வேண்டாம். அதுக்கு நடுவில் இந்த மாதிரி லைட்டாக ஒரு ஹோல்ஸ் மாதிரி பண்ணிவிட்டு அதில் ஒரு பவுலில் நல்ல சூடான நெருப்பு கட்டி சேர்த்து 1/4 ஸ்பூன் போல் நெய்யை விட்டுட்டு இதை மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். அந்த புகையெல்லாம் அடங்கிட்ட பிறகு நம்ம ஓப்பன் பண்ணிவிடுவோம். இது வந்து தந்தூரி பன்னீர்ன்றதால நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ பாருங்கள், புகையெல்லாம் போயிடுச்சு. அந்த உள்ளே இருக்க அந்த கறி இந்த பவுலை எடுத்துட்டு இதை ரொம்பவும் மிக்ஸ் பண்ண வேண்டாம். இதை அப்படியே லேசாக கலந்துட்டு நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். இதில் இருக்க இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து அதில் மிக்ஸ் ஆகி வேகணும்லாம் அவசியம் கிடையாது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நமக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு நாம் அந்த மேலே இருக்க சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். இங்கே ஏற்கனவே ஊறி ரெடியாக இருக்க அந்த மேல் மாவுலேருந்து தேவையான அளவுக்கு மாவை நாம் எடுத்துக்கலாம். நான் இந்த சைஸில் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம தேய்ச்சி எடுத்துருவோம். நார்மலாக நம்ம எப்படி அந்த பரோட்டாவுக்கு தேய்ச்சி எடுப்போமோ அதே மாதிரி தான் தேய்ச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மைதா மாவு அப்படியே சேர்த்தாச்சு. இதை நல்லா மெலிசாக ஃபஸ்ட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் எடுத்திருக்க இந்த 3 கப்பு மாவில் எனக்கு 5 சப்பாத்தி கிடச்சிது. சப்பாத்தியோ பரோட்டாவோ எனக்கு வந்து 5 கிடச்சிது. இந்த மாதிரி நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கு மேலே நெய் அப்படியே நம்ம தடவி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மாவு அப்படியே தூவி விட்டுட்டு இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து அந்த ஃபோல்டு பண்ணி எடுக்கிற மாதிரினாலும் நீங்கள் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு மெத்தட்லேயும் நமக்கு அந்த கரெக்டான இந்த பரோட்டாவோட அந்த டெக்ஸ்சர் கிடச்சிரும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இதை அப்படியே நாம் அப்படியே சுற்றி விட்டுக்கலாம். எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே சுற்றி விட்டு நல்லா அதை நல்லா சுற்றி அடக்கி இப்படி வச்சுட்டு இதை நம்ம திரும்பவும் தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். இது ரொம்ப குட்டியாக தேய்ச்சாலும் நல்ல பரோட்டா மாதிரி இருக்கும், நல்லா பெருசாக தேய்ச்சாலும் நல்லாவே இருக்கும். ஆனால் அந்த லேயர்ஸ் வந்து அந்த அளவுக்கு நமக்கு வராது. பெருசாக தேய்ச்சி எடுக்கும்போது தான் நமக்கு உள்ள அந்த ஃபில்லிங்லாம் கரெக்டாக வச்சு அதை மூடி எடுத்தோம்னாக்கா கொஞ்சமும் மசாலாலாம் கீழே விழாமல் நல்லாயிருக்கும். ஆனாலும் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி சைஸில் வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நான் திரும்பவும் இதே சைஸில் தான் தேய்ச்சி எடுத்திருக்கேன். இதை பாருங்கள், இந்த திக்னஸில் இருக்குது. இப்போ இதை நாம் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த சைடு தவா சூடாகவே இருக்குது. அதில் கொஞ்சம் போல் நெய் அப்படியே தடவி விட்டுட்டு அதில் நம்மளோட இந்த பரோட்டாவை சேர்த்து மேலே லைட்டாக திரும்பவும் நெய் அப்படியே தடவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அழுத்தி விட்டோம்னாக்கா கலர் ஒரே மாதிரி நல்லா ஈவனாக கிடைக்கும். திரும்பவும் மேலே நம்ம அப்படியே நெய்யை க்ரீஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது பாருங்கள், நல்லா அழகாக புசு புசுன்னு வருது. நல்லா அப்படியே இந்த பட்டர் நான் மலையே அழகாக வருது. அவ்வளோதான், நம்மளோட பன்னீர் ரோலோட சப்பாத்தி நல்லா அழகாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்க சப்பாத்தியெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா அழகாக இருக்குது. ஒன்றே ஒன்று மட்டும் பெரிய சைஸு, மீதியெல்லாம் கொஞ்சம் நார்மல் சைஸில் தான் இருக்குது. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம இதிலேருந்து ஒன்று எடுத்துகிட்டு உள்ளே அந்த மசாலாலாம் வச்சு ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நடுவில் இந்த மாதிரி நான் தனியா புதினா சாஸ் ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். அதை தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். அதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து அப்படியே நடுவில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கும் நடுவில் நம்ம பன்னீர் மசாலாவை அப்படியே சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே பச்சை வெங்காயத்தை அப்படியே தூவி விட்டு அதுக்கும் மேலே அப்படியே தக்காளியை தூவி விட்டு அதுக்கு மேலே கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியும் அப்படியே தூவி விட்டு லாஸ்ட்டாக நம்ம டொமேட்டோ கெச்சப்பை சேர்த்துட்டு குக்கும்பர் இருந்தாலும் சேர்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ அப்படியே நம்ம மடித்து விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி மடிச்சுட்டு இப்போ இதை நாம் அந்த ஃபுட் ரேப்பர் வச்சு அப்படியே ரேப் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பேப்பர் உங்கள்கிட்ட இருந்தால் பாருங்கள், இல்லைனாலும் பரவாயில்ல. ஆனால் இதே மாதிரி நம்ம அந்த ரேப் பண்ணி தரும்போது தான் நமக்கு வெளியே அந்த கடைகளில் வாங்குகிற அந்த ஒரு எஃபெக்ட் கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி ரேப்பர் எடுத்துகிட்டு அந்த பாட்டம் அப்படியே மடித்து விட்டு அதே மாதிரி அந்த பக்கம் இருக்கிற பேப்பர் வச்சு மடித்து இந்த பக்கம் அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இது ரொம்ப பெருசாக போகுது பேப்பர். இந்த மாதிரி நல்லா டைட்டாக வச்சு மடித்து விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இந்த க்ரீன் சட்னி இல்லைனாக்கா வீட்லேயே நீங்கள் செய்யலாம். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய், ஒரே ஒரு பூண்டு, கொஞ்சம் லெமன், 2 டேபிள் ஸ்பூன் தயிர், உப்பு தேவையான அளவு சேர்த்து அரைச்சி எடுத்தாக்கா க்ரீன் சட்னி சூப்பராக ரெடி ஆகிடும். நம்மளோட தந்தூரி பன்னீர் ரோலும் ரொம்பவே அழகாக ரெடி ஆகிடுச்சு. இதை பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அட்ராக்ஷனாக ரொம்பவே அழகாக இருக்குது. எங்காச்சும் நம்ம லாங்காக ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பன்னீர் ரோல் சாப்பிட்டாலும் போதும், நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது, ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த தந்தூரி பன்னீர் ரோலை வீட்டில் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.